ஃப்ரெண்ட்ஸ், எளிமையான முறையில் ஹிந்தி வந்து பேச முடியும். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதில் பாருங்கள், இடதுபுறத்தில் வந்து எல்லாமே வந்து ஹிந்தி வார்த்தைகளாக நான் வந்து கொடுத்துருக்குறேன். அதாவது வலதுபுறத்தில் வந்து அதுக்கான தமிழ் மீனிங் வந்து எல்லாமே நான் கொடுத்துருக்குறேன். இப்போ ஆப்கா அப்படின்னா உங்களுடைய அப்படின்னு சொல்கிறது. இப்போ ராம்கா அப்படின்னா ராமுடைய. இந்த இடத்துல நீங்கள் வேறு பேர் கூட எழுதிக்கோங்க. இப்போ குமரன் உடையனா குமரன்கா அப்படின்னு சொல்லிக்கிறலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு காம் அப்படின்னு எழுதுகிறேன். காம்னா என்ன அர்த்தம்னா வேலைன்னு அர்த்தம். இப்போ உங்களுடைய வேலைனா ஆப்கா காம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதே ராமுடைய வேலைனா ராம்கா காம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அப்போ இவனுடைய வேலைனா இஸ்கா காம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காம்னா வேலை, இஸ்கா காம்னா இவனுடைய வேலை. அப்போ அவனுடைய வேலைனா உஸ்கா காம். யாருடைய வேலைனா அப்போ கிஸ்கா காம் அப்படின்னு சொல்லணும். அப்போ என்னுடைய வேலைனா மேரா காம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகே, அடுத்து உன்னுடைய வேலைனா துமாரா காம் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ எங்களுடைய வேலைனா ஹமாரா காம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி தான். இப்போ இந்த காம் அப்படின்றத நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு வேறு எதாவது போடுங்க. இப்போ பேட்டா அப்படின்னு போட்டுக்கோங்க. பேட்டானா என்ன அர்த்தம்? மகன் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய பையனா ஆப்கா பேட்டா, ராமுடைய பையனா ராம்கா பேட்டா, அப்போ இவனுடைய பையனா இஸ்கா பேட்டா, அவனுடைய பையனா உஸ்கா பேட்டா, அப்போ யாருடைய பையனா கிஸ்கா பேட்டா, என்னுடைய பையனா மேரா பேட்டா, உன்னுடைய பையனா துமாரா பேட்டா. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ இதை எடுத்துங்க. இப்போ கம்பெனி அப்படின்னு ஒரு வேர்டை போட்டுக்கோங்க. ஓகே, கம்பெனி. இப்போ அதே தான், உங்களுடைய கம்பெனினா ஆப்கா கம்பெனி, ராமுடைய கம்பெனினா ராம்கா கம்பெனி, இவனுடைய கம்பெனினா இஸ்கா கம்பெனி, அவனுடைய கம்பெனினா உஸ்கா கம்பெனி. இந்த மாதிரி வேறு எந்தெந்த எந்த பேர் வேணாலும் நீங்கள் வந்து இதில் வந்து போட்டுக்கிறலாம். இப்போ தோஸ்த் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். தோஸ்துனா நண்பன் அப்படின்னு அர்த்தம். இப்போ உங்களுடைய நண்பன்னா ஆப்கா தோஸ்த், ராமுடைய நண்பன்னா ராம்கா தோஸ்த், இவனுடைய நண்பன்னா இஸ்கா தோஸ்த், அவனுடைய நண்பனா உஸ்கா தோஸ்த், யாருடைய நண்பன்னா கிஸ்காஸ் தோஸ்த். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வேறு வேறு இந்த இடத்துல நவுனை வந்து சொல்லி எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் உங்களால் வந்து மேக் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி எளிதாக வந்து ஹிந்தி வந்து பேசலாம். Thank you.